அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானா. இதுதான் பாக்கியம் சகோதரர்களே, இதுதான் லட்சியம். இது முடியாதது. ஒரு டாக்டர் ஆகி வந்துட்டா யாரும் கேட்கறது இல்ல, எப்பா டாக்டர் கோர்ஸ் முடிஞ்சு போச்சா? ஆமா. உன்னோட ஃபியூச்சர் என்னப்பா கேட்கறது இல்லை. ஏன் தெரியும் டாக்டர் தான் என்ன, அவருக்கு என்னென்ன வரும். ஒரு இன்ஜினியர் ஆயிட்டு வந்துட்டான், இன்ஜினியர் ஆயிட்டியா? அவ்வளவுதான், என்னப்பா செய்ய போற நீ? ஐயோ இன்ஜினியர் ஆயிட்டியா நீ, என்ன என்னோட வாழ்க்கை போகுமா? கேட்கறது இல்லை. தெரியும் இன்ஜினியர் ஆயினா என்ன. லாயர் ஆயிட்டா அப்படித்தான், டீச்சர் ஆயிட்டா அப்படித்தான், யாரும் எந்த கேள்வி கேட்கறது இல்லை. ஒருத்தர் ஹாபிஸ் மௌலவி ஆகி வந்துட்டா, எப்பா நீ மௌலவி ஆயிட்டியா? ஆமா. என்னப்பா செய்ய போற? உன் கணாயத்து எப்படி போகும்? யாரை பார்த்து? ஒரு மௌலவியை பார்த்து பாவமா பார்ப்பாங்க. அடடா மௌலவி ஆயிட்டானே, என்னதான் செய்ய போறானோ பாவம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். விளங்க வேண்டியதை விளங்க இல்லாட்டி விளங்க கூடாததெல்லாம் விளங்க வைப்பான். விளங்கல நமக்கு ஹாபிஸ்னா யாருன்னு. லவ் அஹ்சனு மின் லவ்இ ஷம்ஸ் ஃபீ புயூத்தி துன்யா ஃபமா ظنكم பில்லதி அமில பிஹாதா. தலையில ஒரு கிரீடம் அந்த உம்மா பாப்பாக்கு சூரியனை விட பிரகாசம். அவங்க உடுத்திருக்க ஆடை அதுல ஒரு பட்டன் இருக்கே, பட்டன் இந்த உலகத்தை வித்தாலும் வாங்க முடியாது. உலகத்தை அமெரிக்காவை வித்து, இந்தியாவை வித்து, யூகே வித்து, கனடா வித்து, ஜப்பானை வித்து, முழு உலக அண்ட சராசரத்தில் இருக்கிற சொத்துக்களை வித்தாலும் ஒரு ஹாபிஸ் உம்மா வாப்பாக்கு அல்லாஹ் கொடுக்கிற சொர்க்கத்துடைய ஆடையுடைய ஒரு பட்டனை வாங்க முடியாது. செய்யுங்க சகோதரர்களே, புத்திசாலி ஆயிருங்க. பிள்ளைகளை வீணாக்கிறவானா, சும்மா நினைக்கவானா என்ன பிள்ளையோட ஃபியூச்சர் என்ன ஆகும். மதரசால போய் போட்டா அடுத்த கேள்வி என்ன? தம்பி நாணக்காரன் கேட்கறான் தம்பிட்ட, எங்கப்பா பையன் மதரசால போட்டேன், ஏன் படிப்பு ஏறுது இல்லையா? அது அடுத்த கேள்வி. அது இல்ல படிப்பெல்லாம் நல்லா ஏறுது, அப்ப பெரலியா? அடுத்த கேள்வி. இல்ல பெரலியெல்லாம் இல்ல, அப்ப ஏன் அடங்குறாங்க இல்லையா? அடங்காதவனு போடுற இடமா மதரசா? சரி அதுவும் இல்லை என்ன, அப்ப சரியா அவனோட ஃபியூச்சர் என்ன ஆகும்? யாருங்க ஹாபிஸுக்கு போட்டியே, மௌலவிக்கு போட்டுட்டியே, அவனோட எதிர்காலம் என்ன ஆகும்? அஸ்தக்ஃபிருல்லாஹ். துனியாவை விழுங்கி ஆகிரத்தை விழுங்குவான் ஹாபிஸ் ஆலிம். மேலான பெரியார்களே, சொர்க்கத்துடைய ஒரு தரஜா, நாம பூமியில இந்த நட்சத்திரத்தை பார்க்கிறோம் இல்லையா, எவ்வளவு தூரம், அவ்வளவு தூரம் சொர்க்கத்துடைய ஒரு தரஜா. 6666 தரஜாக்கள் உம்மா வாப்பா போவாங்கண்டா, இதற்கு எவ்வளவு விலை கொடுத்தா என்ன?
அப்ப நம்ம எவ்வளவு சிரமப்படுறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அதனுடைய ருசியை சுவைக்க வைப்பான். சும்மா கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை, சும்மா மனுஷனை சோதிக்கிறது இல்லை. அல்லாஹ் இறக்கம், அல்லாஹ் இறக்கம். எங்களை ஒரு 17-18 வயசு உம்மா வாப்பாவும் ஏர்போர்ட்டுக்கு வந்து என்னைய பிளைட்ல ஏற்றி இந்தியாவுக்கு அனுப்ப போல உம்மா சும்மா இருந்தாங்களாம். பிளைட் போன போறோம் உம்மா அப்படியே கத்த ஆரம்பிச்சாங்க. வாப்பா கேட்டதான், இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, ஏப்பா இப்ப இல்ல அவன் போக முன்னால கத்தி இருந்தா அவன் போயிருக்க மாட்டான் அப்படின்னு அப்படியே முந்தாணி விரிச்சு துவா செஞ்சாங்களா. யா அல்லாஹ், என் பிள்ளைய உனக்கு பாரம் தந்துட்டேன் யா அல்லாஹ், தெரியாத ஒரு நாட்டுல போயிட்டு இறங்க போனான், நீ தான் என் பிள்ளைக்கு பாதுகாப்புன்னு ஹட்டன் வரைக்கும் அழுதுகிட்டு வந்தாங்க. ஒரு தாய் ஒரு பிள்ளைய பிரிவது என்பது லேசு இல்லை. அதுவும் இந்தியாவுக்கு ஒரு 17-18 வயசுல அனுப்பினா அவ எங்க போய் இறங்குவா, எங்க போவா, எங்களுக்கு அவ்வளவு அறிவா இருக்குது. இந்த தாயிட துவா அல்ல எங்களை வீணாக்கல. இன்னைக்கு அந்த தாய் கொஞ்ச காலம் எங்களை விட்டு பிரிஞ்சா அல்லாவுக்காக இன்னைக்கு கபூர்ல எப்படி நிம்மதியா இருப்பான்னு நினைக்கிறீங்க? மதரசால ஓதக்கூடிய நன்மைகள், பிள்ளைகளோட நன்மைகள், அந்த மதரசால பிள்ளைகள் ஓதி வெளியாகி அதுகள் போய் ஓதி கொடுக்குது, அந்த நன்மைகள் எல்லாம் தாய் தந்த கபருக்கு போகுதா இல்லையா? புத்திசாலிகள் சொல்றது. ஹாஃபிஸாக அப்படிதான், ஆலிமாக அப்படிதான். எவ்வளவு சிரமப்படுறது அவ்வளவு கூலி. நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு சோதனை வருதா, ஒரு சிரமம் வருதா, அதை விட ஒரு இன்பத்தை அல்லாஹ் பின்னால வச்சிருக்கிறான். அதுதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், ஃபஇன்னமால் உஸ்ரி யுஸ்ரா. ஹதரத் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தாயிஃப்ல அடிபடுறாங்க. நம்ம கேட்கவே கவலையா இருக்கு இல்லையா? யார் அடிபடுறது, யார் அடிக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிபட்டு ஓடி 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 முழு உடம்புல ரத்த காயம். போய் உட்கார்ந்தாங்க, உட்கார விடல, அமர விடல, திரும்ப எழுப்பாட்டி ஓட வச்சு அடிச்சு அடிச்சு யா அல்லாஹ். சொல்லே மலாய்க்கமார் தேம்பி தேம்பி அழுதது ரெண்டு தடவை. மலாய்க்கத்துமார்கள் தேம்பி தேம்பி அழுதது ரெண்டு தடவை. ஒரு தடவை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய கழுத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கத்திய வைக்க போல. யார் அழுதது? மலாய்க்கத்துமார்கள் அழுதாங்க. இரண்டாவது அழுதது தாயிஃப்ல. அப்ப எப்படிப்பட்ட காட்சியா இருக்கும் அது, எப்படிப்பட்ட சூழலா இருக்கும்? ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அடிபட்டு ஓடுறாங்க ஓடுறாங்க, எப்படி இருக்கும் மலாய்க்கமார்களுக்கு? ஆனா அல்லாஹ்வோட ஓட ஒண்ணும் செய்யாது, சும்மா சோலை எல்லாம் அடிபட்டு வந்தாங்க இல்லையா? மக்காவுக்கு வந்தாச்சு. இப்ப அல்லாஹ் என்ன கொடுக்குறான் கிஃப்ட்? சொல்லுங்க பாப்போம், யாருக்கு தெரியும்? சும்மா சொல்லுங்க, ஒரு முதாக்கரா தானே. தாயிஃப்ல பட்ட சிரமத்துக்கு உஸ்ரி யுஸ்ரா இருக்கு இல்லையா? சிரமத்துடைய அளவு கூலி. ஹாஃபிஸாக்கினா அங்க கூலி இருக்கு இல்லையா? ஆலிமாக்கினா அங்க கூலி இருக்கு, டாக்டர் ஆக்கினா இங்க கூலி எல்லாம் இருக்கு இல்லையா? சரி, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு தாயிஃப்ல அடிபட்டாங்களே, அப்படிப்பட்ட ஒரு மலாய்க்காமார் கூட தேம்பி அழுதாங்க. அதற்கு பிறகு கொடுத்த அல்லாஹ் கொடுத்த இன்பம் என்ன சொல்லுங்க பாப்போம்.
மிஅராஜ், மிஅராஜ், சுப்ஹானல்லாஹ். அடிபட முன்னாலே யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க இப்ப தாயிஃபுக்கு போவீங்க, நீங்க அடிபடுங்க, நீங்க அடிபட்டுட்டு வந்தா உங்களுக்கு நான் மேராஜ தருவேன் என்று சொல்லி இருந்தா 1000 தடவை அடிபட்டிருப்பான். ஆனா அப்படி சொல்லி செய்யறது அல்ல தியாகம், சொல்லி செய்யறது இல்ல தியாகம். அடிபடுங்க ஒரு நான் வாழ்ந்து, அப்ப யாரும் அடிபடுவாங்களே? இல்ல இல்ல இல்ல. சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுத்துக் கொண்டால் அதை விட பன்மடங்கு. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு பிரயாணம்! அல்லாஹ் அக்பர். நேரா போனாங்க எங்க? பைத்துல் முகத்தஸ், பலஸ்தீன். அங்க போய் 1,24,000 நபிமார்களுக்கு தொழுக வச்சாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ்ல. அதற்கு முதல் வாரம் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கதவு தட்டுறாங்க. யாரு? ஜிப்ரீல் வந்திருக்கிறேன். பக்கத்துல யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனுமதி இருக்கா? கதவு திறந்தாச்சு. 7 கதவு திறந்தாச்சு. சித்ரத்துல் முன்தஹா, அதற்கு மேல போக முடியல, அங்க போயாச்சு. இவ்வளவு பெரிய மகத்தான பாக்கியத்தை அல்லாஹ் அங்கே தாயிஃபிலே அடிப்பட்ட பிறகுதான் கொடுத்தான். எவ்வளவு பெரிய சோதனையோ அவ்வளவு பெரிய இன்பத்தை அல்லாஹ் பின்னால வச்சிருக்கிறான். ஃபைன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. மேலான பெரியாலே சோதரிலே, நம்முடைய வாழ்க்கையிலே தான் ஒரு நோய் வருதா, ஒரு துன்பம் வருதா, ஒரு சிரமம் வருதா, ஒரு கஷ்டம் வருதா, அதற்கு பிறகு அதை விட ஒன்று அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்லாஹ் அப்படிதான், அது அல்லாஹ்வோட முறை அதுதான்.